நேயர்களுக்கு வணக்கம். அதிமுகவிலிருந்து முன்னாள் எம்எல்ஏக்கள் பாஜகவில் சேர்ந்திருக்காங்க. ஆனால் அதிமுகவிற்காக பாஜகவுடைய கூட்டணி கதவுகள் திறந்தே இருக்குன்னு உள்துறை அமைச்சர் amitsha கூறியிருக்காரு. மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணியா அப்படிங்கிற சந்தேகத்தை இது ஏற்படுத்தி இருக்கு. தேமுதிகவுடைய மாவட்ட செயலாளர்கள் கூட்டம், பாமக இவங்கெல்லாம் கூட்டணியில என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பையும் அரசியல் களத்தில் இது ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து நம்மிடம் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்கிறார் பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார். பதினான்கு அதிமுக எம்எல்ஏக்கள், ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏன்னு பதினைந்து முன்னாள் எம்எல்ஏக்கள் பாஜகவில் இணைஞ்சிருக்காங்க. அதே நேரம் உள்துறை அமைச்சர் amitsha அதிமுகவுக்காக கூட்டணி கதவுகள் திறந்தே இருக்குன்னு சொல்றாங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்? அதாவது பதினஞ்சு பேர் இப்போதைக்கு நாங்கள் கூட்டிட்டு வந்திருக்கோம், நீங்க எங்க கூட வந்து சேரலன்னா ஏக்நாத் ஷிண்டே மாதிரி இன்னும் பெரிய ஆட்கள் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிற ஒரு துணியில புரிஞ்சுக்கலாமா?
ஒரு அடுக்கடுக்காக ஒரு மூணு நாலு கேள்வி கேட்டிருக்கிறீங்க, ஒன்று ஒன்றா பார்ப்போம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர் சீட்டுகளை வந்து பாரதிய ஜனதா கட்சி ரொம்ப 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 சீரியஸாக எடுத்துக்கிறாங்கன்றது புரிஞ்சுக்கலாம். ரெண்டு நிகழ்வுகள். ஒரு நிகழ்வுகள் வந்து அதிமுக கூட்டணியை விட்டு வெளியே சென்றாலும் கூட அதிமுகவுடனோட உறவு வந்து இன்னும் வேணும், கூட்டணி கதவு திறந்தே இருக்குது அப்படி இருக்குது. அது என்ன பொருள்னா, ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி கூட்டணி வர போகிறீங்களா, இல்லை தேர்தலுக்கு பின்னாடி கூட்டணி வர போகிறீங்களா, இல்லை வேறு எதனா நிர்பந்தம் வந்தால் அதை சமாளிக்க போகிறீங்களா அப்படின்ற ஒரு மறைமுக பொருள் இருக்குது. அது நடந்து கொண்டிருக்கிற அதே வேலையில் பார்த்திங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவரோட கட்சியான டிஎம்டிகே, பாமக, அதுக்கப்புறம் ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா அவர்கள், டிடிவி தினகரன் அவர்கள் அவங்களோட சேர்ந்து வந்து அந்த பேசுகின்ற அந்த துணியும் வந்து பாரதிய ஜனதா கட்சி பண்ணிகிட்டு இருக்கு. அப்போ கூட்டணியை பலப்படுத்துகிற வேலை, இருக்கிற கூட்டணியில் மேலும் ஆள் சேர்க்கிற அந்த வேலை, தேவைப்பட்டால் பயன்படுத்துறதுக்கு உண்டான அந்த வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம பார்க்குறோம், இன்றைக்கி வந்து ஏக்நாத் ஷிண்டே அவர்களுக்கு தான் சே சேனா கட்சி இருக்கிறது, அஜித் பவார் அவர்கள்கிட்ட தான் வந்து சரத்பவாரோட கட்சி இருக்கிறது. நாளைக்கு ஒருவேளை ஆல்ரெடி அதிமுக பிளவுபட்ட அதிமுக தான், ஒருவேளை மேலும் எதனா பிளவுகள் வருமா, இல்லை வருனா அமலாக்கத்துறை ரைடுகளோ இல்லை கைது நடவடிக்கைகள் அந்த மாதிரி அரசியல் ரீதியான அழுத்தங்கள் எதனா வருமா அப்படின்ற இது வந்து ஒரு பெரிய ஒரு பேசுபொருளை இந்த இன்னைக்கு வந்து அந்த செய்தித்தாளோட அந்த பேட்டி வந்து கொடுத்துருக்கிறது. காரணம் என்னென்னா இரண்டே விஷயந்தான் சொல்லியிருக்காரு. கூட்டணி கதவு திறந்து இருக்குது அப்படின்றது ஒன்று வந்து we are waiting, நீ எப்போ வேணால் வரலாம் அப்படின்றது ஒரு பொருள், வரலன்னா என்ன அப்படின்றதுக்கு பதில் சொல்லலை. அது அரசியல் ரீதியாக என்ன நடவடிக்கை வரப்போகுதுன்றதை பார்க்கணும். இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, சமீப காலமாக பார்த்தோம் நிதிஷ்குமார் அவர்களையும் வந்து கூட இந்த மாதிரி வந்து ரொம்ப ஒரு மெல்லிய போக்கில் தான் வந்து விமர்சனம் பண்ணாங்க. ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் வந்து பெருசாக எதுவும் வந்து தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி வைக்கல. மாநில கட்சியில் இருக்கிறவங்க என்ன தான் பேசினாலும் தலைமையில் இருக்கிறவங்க வந்து நிதிஷ்குமார் அவர்கள் மீது பெரிய ஒரு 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 கோபமான ஒரு சொற்களோ இல்லை வந்து கூட்டணி வராமல் போகிற அளவுக்கு ஒரு கண்ணியம் குறைந்த ஒரு அரசியல் நிகழ்வுகள் எதுவும் நடைபெறல. அப்போ அதையே வந்து நம்ம அதிமுகவோட பொருத்தி வைத்து பார்க்கும்போது அப்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியில் இன்றைக்கி கூட இருக்கிறவர்கள் அதிமுகவில் இருக்கவங்கள ஆனால் இந்த இத்தனை வாட்டி கூப்பிடுறாங்க, எல்லாரும் போகிறாங்க. நீங்கள் சொன்ன அந்த கேள்வி பதினாலு எம்எல்ஏ முன்னாள் எம்எல்ஏ போயிருக்காங்க, இன்னும் நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க, காங்கிரஸ் கட்சியிலேருந்து போயிருக்கிறாங்க, அதுக்கப்புறமா வந்து அதிமுகலேருந்து போயிருக்காங்க, திமுகலேருந்து போயிருக்காங்க, ஏன் நம்மளும் வந்து கூட்டணி வச்சுக்க கூடாது, நம்ம கூட்டணி போனால் நமக்கு நிறைய ஆதாயம் கிடைக்குமே அப்படின்ற அந்த கருத்தை கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு அழுத்தமாக மாறும். அந்த அழுத்தத்தை வந்து அவர் எந்த அளவுக்கு சமாளிக்க போகிறாருன்றதை நம்ம பார்க்கணும். இன்னும் கிட்டத்தட்ட வந்து இரண்டு இரண்டரை மாதம் இருக்குது. இருக்கிறதுக்கு முன்னாடியே இந்த அரசியல் அழுத்தத்தை வந்து எடப்பாடி பழனிசாமி மீது பாஜக வந்து மிக வேகமாக மிக மோசமாக திணிக்கிறது என்றது நம்ம பார்க்கலாம்.
இதை எடப்பாடி பழனிசாமி எப்படி கையாள போறாரு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு சார். ஏன்னா மனிதநேய மக்கள் கட்சி இன்னைக்கு ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. கடந்த முறை அவங்க திமுகவோட கூட்டணியில இருந்தாலும் அவங்களுக்கு வந்து இடம் ஒதுக்கீடு செய்யப்படல. ஆனா இந்த முறை வந்து நம்ம ஒரு தொகுதி கேட்கணும் அப்படின்னு அவங்க கூட்டத்தில் முடிவெடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. அப்போ திமுக பக்கமும் வந்து விசிக, மதிமுக இவங்க எல்லாமே வந்து பாஜகலேருந்து அதிமுக வெளியில வந்ததுக்கு அப்புறம் நிறைய சீட்டு டிமாண்ட் பண்றாங்க, எங்களோட சொந்த க சின்னத்துல தான் நிப்போம்லாம் சொல்றாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ திமுக கூட்டணியில அதாவது பிளவுகள் ஏற்படும், அதனால நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைப்பாரா? இல்லைன்னா பாஜகவுடைய இந்த சித்து விளையாட்டுகளுக்கெல்லாம் நம்ம சமாளிக்க முடியாதுன்னு சொல்லி மீண்டும் கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்கா?
அதாவதுங்க, திமுக கூட்டணியை பொறுத்தவரையில் என்னென்னா, அங்கே வந்து இப்போது பிளவுபட்ட அதிமுக இல்லை பாரதிய ஜனதா கட்சியில் இன்னொரு தலைமையில் ஒரு சில அதிமுக நிர்வாகிகள், முன்னாள் அதிமுக நிர்வாகிகள் எப்படி வைத்தாலும் கூட்டி கழித்து பார்க்கும்போது அது வந்து அந்த இந்திய கூட்டணிக்கு வந்து ப பலமாக போயிடும். அதாவது திமுக எதிர்ப்பு ஓட்டு அப்படின்றது அதிமுகவோட வாக்கு வங்கி. அப்போ அந்த திமுக எதிர்ப்பு ஓட்டு அப்படின்றது ரெண்டாக பிரிஞ்சு நிற்கிது. பாஜகவும் அதை தான் கேட்கும், அதிமுகவும் அதே ஓட்டு தான் கேட்கும். அதே மாதிரி பாஜக எதிர்ப்பு ஓட்டு அப்படின்னு பார்க்கும்போது திமுக வந்து அதை வந்து தனியாக அறுவடை பண்ணுற அந்த இடத்துல இருக்காங்க. அப்போ வாக்கு எதிர்ப்பு அப்படின்னு வரும்போது யாருக்கு அதிகமாக கிடைக்குதோ அவங்களுக்கு தான் வாக்கு விகிதாச்சாரம் அதிகமாக கிடைக்கும். கடந்த இரண்டு தேர்தலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திமுக கூட்டணி அபார வெற்றி பெற்றதை பாடுறோம். அப்போ திமுக கூட்டணியில் என்னன்னா அவங்க வந்து அது வந்து சீட்டு கிடையாது. ஒரு ஒரு சீட்டு கொடுக்குறாங்கன்னா அது வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அப்படின்ற முறையில் அவங்க பார்ப்பாங்க. மூணு சீட்டு கொடுத்தா அந்த மூணு சீட்டில் வந்து குறைஞ்சது ரெண்டுனா கன்ஃபார்ம். இப்போ கம்யூனிஸ்ட் கட்சி பார்த்தோம் நம்ம. இப்போ சு வெங்கடேசன் அவர்லாம் வந்து பெரிய வசதியோ பெரிய ஆடம்பரமான வாழ்க்கையெல்லாம் கிடையாது. ஆனால் வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக ஆனார். அது காரணம் வந்து அந்த கூட்டணி கணக்கு. இல்லைனா வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் வந்து அவங்களுக்கு இருக்கிற வாக்கு வங்கியை வைத்து தனியாக ஒரு இடத்துல நின்று வெற்றி பெற முடியும்னா வாய்ப்பில்லை. அதே மாதிரி விசிகா, அதே மாதிரி மதிமுக, அதே மாதிரி காங்கிரஸ் கட்சி. அப்போ தான் அந்த கூட்டணி கணக்கு என்பது அங்கே வந்து கரெக்டாக இருக்குது. அப்போ மக்கள் நீதி மையத்தை பொறுத்தவரையிலும் கமல் அவரோட முகத்துக்காக கம கமல் அவர்களோட அந்த ஒரு ஒரு செல்வாக்கு, அவர் அவர் ஒரு இயக்கத்தை நடத்துகிறார், அவருக்காக மேபி ஒரு சீட்டு வேணால் கொடுப்பாங்க. மற்றபடி இரண்டு சீட்டு மூன்று சீட்டுலாம் அவங்க பேரத்தை ஏற்றிட்டு போனால் ஐயா சாமி கூட்டணி வேணால் நாங்கள் இருக்கிறத வச்சு பார்க்குறோம், மனசில் இடம் இருக்குது, சீட்டு இல்லைன்னு சொல்லிட்டு நல்லா திமுக அண்ணா அறிவாலயத்தில் அழகாக வச்சு அவங்கள பேசி சூதானமாக அமுச்சு விட்ருவாங்க. அதனால் பிரச்சனை கிடையாது. அந்த கூட்டணியை பொறுத்தவரை ரொம்ப அதிகப்படி இழுபறி யாருன்னா பண்ணாங்கன்னா அவங்க வந்து அமுச்சு விட்ருவாங்க. இப்போ நம்ம அதிமுக கூட்டணிக்கு வரோம். அதிமுகவை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா எஸ்டிபிஐ தவிர்த்து வேறு எந்த கட்சியும் இன்னும் கூட்டணி சேராத நிலையில் பார்த்தீங்கன்னா அங்கே அதிகமான சீட்டு இருக்குது. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஐயா மருத்துவர் ஐயா ராமதாஸை வந்து சி வி சண்முகம் வைத்து அவர்கள் வந்து அந்த பேச்சுவார்த்தை நடத்துகிறார்கள். பட் நமக்கு வர செவி வழி செய்தி என்னன்னா இன்னும் உறுதிப்பட செய்யவில்லை.
பாமகவில் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் வந்து அதிமுகவோட போகலாம், ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு அது நமக்கு வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு அஸ்திவாரத்தை வந்து தமிழகத்தில் திருப்பியும் கொடுக்கும், ஒரு எதிர்கட்சியாக கூட வரலாம், இல்லை வந்து அதிகமான சீட்டு வாங்கலாம் அதிமுகவோட போனால் அவர் அந்த மனநிலையில் இருப்பதாகவும், ஐயா திரு அன்புமணி ராமதாஸை பொறுத்தவரையிலும் பாஜகவுடன் சேர்ந்து ஒருவேளை பாராளுமன்றத்துக்கு நான் ஜெயிச்சேன்னா அமைச்சராகிற வாய்ப்பு இருக்குது, அது வந்து உடனே சாத்தியமான ஒரு விஷயம், நமக்கு வந்து பாரதிய ஜனதா கட்சியோட அந்த நட் நட்பு வேணும் அப்படின்ற மாதிரி அவர் நினைக்கிற மாதிரியும் அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இங்கே போகிறதா அங்கே போகிறதான்ற அந்த ஒரு குழப்பம் இருக்கிறது. அப்போ குழப்பம் என்பது பார்த்திங்கன்னா இப்போ சமீப காலமாக தமிழகத்தில் அதிமுக பாஜக அந்த கூட்டணியில் வந்து நிறைய இருக்குது. இதே திமுக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டணி இல்லை. இந்த விஷயங்கள் இருக்கும்போது இன்றைக்கி ஐயா amitsha அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த வார்த்தை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கூட்டணி கதவு திறந்தே இருக்கிறது. இதே நம்ம திரும்ப திரும்பி சொல்கிறோன்னா, மோடி அவர்களை விட மிகவும் பவர்ஃபுல்லானவர் கூட்டணி விஷயங்கள் தேர்தல் வியூகங்கள்னு பார்க்கும்போது amitsha தான். பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து பிரதமர், ஆனால் அவர் வந்து உட்காந்து கூட்டணி பேரம் பேசுவதோ இல்லை சீட் ஷேரிங் பேசுவதோ இல்லை வியூகங்கள் அமைப்பதில்லை. அப்போ தேர்தல் நடவடிக்கை, தேர்தலுக்கு உண்டான யுக்திகள் அப்படின்னும் போது நம்பர் ஒன் வந்து amitsha. அந்த நம்பர் ஒன் வந்து இன்னைக்கு ஒரு பேட்டியில் சொல்கிறார், வாங்க. அப்போ ஒருத்தர் கூப்பிட்டுட்டு வரலன்னா அதனுடைய பாதிப்புகள் கண்டிப்பாக ஐயா திரு எடப்பாடி பழனிசாமி சந்திக்க வேண்டியது இருக்கும். ஒருவேளை இப்போ நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இடத்துல இருந்து பாருங்கள், எட்டு தேர்தலில் கூட்டணி வச்சதுனால மிகப்பெரிய தோல்வி, தொடர்ந்து தோல்வி, வாக்கு வங்கி சரிந்து கொண்டே போகிறது. எடப்பாடி பழனிசாமி தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டுமா இல்லை கட்சியை காப்பாற்ற வேண்டுமா அப்படின்ற அந்த முடிவுக்கு போகும்போது என்னன்னா, அம்மையார் ஜெயலலிதா எடுத்த அந்த பார்வை, சிறுபான்மையினர் வாக்கு வங்கியும் வேணும், பொதுவாக இருக்கவங்களும் வாக்கு ஓட்டு போடணும், இந்த திராவிட கட்சியாக இது இருக்கணும், பாஜகவோட கூட்டணி வைத்தா இது திராவிட கட்சியாக சிந்திக்காது, அறிஞர் அண்ணா பேர் கொண்ட கட்சி ஒன்று இருக்கணும் அப்படின்னா அவர் வந்து கூட்டணியிலிருந்து தனியாக இருக்கிறது தான் அவருக்கு நல்லது. மேபி இப்போ டெம்பரரியாக அவர் வந்து சறுக்குகள் சந்தித்தாலும், ஏன்னா இவர் கட்சியிலேருந்து ஜெயிச்சு புதுசாக வந்து பிரதமரை மாற்ற போகிறதோ இல்லை பிரதமர் வேட்பாளர் முன்னிறுத்த போகிறதோ இல்லை, இதெல்லாமே ஆல்ரெடி முடிவு பண்ணப்பட்ட விஷயம். இதில் இவர்களுக்கு பெரிய ஸ்டேக் எதுவும் கிடையாது. அப்படி இருக்கிற அந்த பட்சத்தில் இவர் தனியாக நின்னா இவருக்குன்னு என்ன செல்வாக்கு இருக்குது? இவரை அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கிட்டாங்களா? அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தனியாக நின்னா களம் காண முடியுமா? இவர் திருப்பி முதலமைச்சராக வரத்துக்கு உண்டான வேலைகள் செய்வாரேயானால் இந்த விஷயங்களெல்லாம் இவர் தலையிடாமல் இவர் கொஞ்சம், அது ஒரு கஷ்டமான காலம் தான் அதிமுகவுக்கு. ஏன்னா ஒரு காலத்தில் வந்து அண்ணா பாஜகவோட யாரெல்லாம் கூட்டணி வைத்தார்களோ அந்த கட்சிகள் எல்லாமே மிக மோசமான நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. உதாரணம் சிவசேனா, கட்சியே உங்களுக்கு இல்லை, சின்னமே உங்களுக்கு இல்லைன்ற அளவுக்கு தள்ளிட்டாங்க. இது மாதிரி எல்லா இடத்துலையுமே அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது. நம்ம பீகாரில் பார்த்தோம், ஜனதாதள் இங்கேருந்து அங்கே வருவாங்க, திருப்பி போவாங்க, திருப்பி வருவாங்க, திருப்பி வருவாங்க. அப்போ அந்த இந்த தொடர் அந்த ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கூட்டணி என்பது வந்து குறைந்தபட்ச ஒரு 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 த ஒரு நம்பிக்கையான விஷயங்களை வாக்காளர்களுக்கு சொல்கிறதோ இல்லை ஒரு கொள்கை கொண்ட கொள்கையில் உறுதியாக இருப்பதோ அந்த விஷயம் எதுவுமே இல்லாத மாதிரி ஒரு பாஜக ஒரு நிலையில் இருக்குது. அப்போ பாஜகவுடன் சேர்ந்தால் கண்டிப்பாக அதற்கு உண்டான பிரச்சனைகளும் அதிமுக உண்டு, சேரலானாலும் பிரச்சனைகள் அதிமுக உண்டு. இது மொத்தத்தில் அதிமுகவுக்கு ஒரு கஷ்டமான ஒரு நேரம்.
Okay sir, நிறைவான கேள்வி. இப்போ பாமக, தேமுதிக, தமாக, சமத்துவ மக்கள் கட்சி, இது மாதிரியான ஒரு சில கட்சிகள் தான் கூட்டணியை உறுதிப்படுத்தலை. அது ஒரு சில நாட்களில் முடிவு செய்யப்படும். அப்போ தமிழகத்துல வரக்கூடிய இந்த தேர்தல் இருமுனை போட்டியா இருக்க வாய்ப்பு இருக்கா, மும்முனை போட்டியா மாறுமா?
இது வந்து கண்டிப்பாக ஒரு மும்முனை போட்டியாக தான் மாறும். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்தல் வந்து என்னதான் திமுக காங்கிரஸ் கூட்டணி அவர்களுக்கு ஒரு பிரதமர் வேட்பாளர் இருந்தாலும், பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பிரதமர் வேட்பாளராக இருந்தாலும், இது வந்து ஒரு பலமுனை போட்டியாக போகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. உதாரணத்துக்கு நாம் தமிழர் கட்சி கூட வந்து இந்த தேர்தலை வந்து சீரியஸாக தான் எடுப்பாங்க. அவங்கள பொறுத்தவரையில என்னென்னா கொஞ்சம் கொஞ்சமாக பில்டு பண்ணிட்டு வராங்க. அதாவது வந்து ஒரு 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 தேர்தலுக்கு ஒரு அரை விழுக்காடு, ஒரு விழுக்காடு, அரை விழுக்காடு, ஒரு விழுக்காடு, அந்த விகிதாச்சாரத்தில் அவங்க போனாங்கன்னா ஒரு ஏழு எட்டு விழுக்காடு தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு கட்சி எட்டு விழுக்காடோ இல்லை ஒரு ஏழு விழுக்காடோ வாங்குதுன்னா அது வந்து ஒரு முக்கிய ஒரு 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 தொடக்கமாக அது வந்துவிடும். அது ஒரு உதாரணம். இரண்டாவது வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவோட நிலைப்பாடு என்ன? அதிமுகவை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் அவர்கள், சசிகலா அவர்கள் அவர்கள் சேர்ந்து களம் காண்ற ஒரு சூழ்நிலை இருக்குது. அவர்களுக்கு வந்து ஒருவேளை நம்ம சாதிய மக்கள் அங்கே அதிகமாக இருக்கிற இடத்துல நம்மளோட செல்வாக்கு என்ன? இந்த தேர்தலில் நம்ம வாக்கு வங்கி வாங்கலைன்னா, நான் வெற்றியை வெற்றியே பேசவில்லை, வாக்கு வாங்கலைன்னா நம்ம வந்து அரசியலில் வந்து ஒரு செல்லா காசாக விடும். நமக்குன்னு வந்து ஒரு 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 வாக்கு வங்கியோ இல்லை ஒரு ச அதிகாரமோ எதுவுமே இல்லைன்றதுனால நமக்கு வந்து எதுவுமே இல்லாமல் போயிடும் அப்படின்ற அந்த நிலைமையில் சசிகலா அவர்கள், அமமுக, ஓபிஎஸ் இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜயகாந்த் அவர்களோட கட்சி தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்தவரை தலைவரை இழந்து வாடிக்கொண்டிருக்கிற ஒரு கட்சி. அவர் அவர் உயிர் விட்ட காலத்திலிருந்து அந்த கட்சிக்கு வந்து ஒரு சிம்பத்தி வேவியும் ஒரு உயிரோட்டத்தையும் கொடுத்து சென்றிருக்கிறார் கேப்டன். அப்போ அந்த அனுதாப அலை உண்மையிலே இருக்கா? அப்போ விஜயகாந்த் அவர்களை நேசிக்கிற அந்த தொண்டர்கள் எந்த அளவுக்கு தேர்தல் வேலை பார்க்க போகிறாங்க? அது எந்த கட்சியானா இருக்கட்டும், இல்லை எந்த கூட்டணினா போட்டோம். அப்போ டிஎம்டிகேக்குன்னு வாக்கு வங்கி என்ன? அது சரிஞ்சது சரிஞ்சது தானா, இல்லை அது மீட்டு எடுக்க போகிறாங்களா அப்படின்ற அந்த ஒரு கேள்வி அங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் இருக்கிற அதிமுக இவர்கள் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து இப்போ ஒருவேளை தனியாக நிற்கிறாங்கன்னா அலையன்ஸ் இல்லாமல் ஓபிஎஸ் அவர்கள் இல்லாமல் தனியாக நிற்க போகிறாங்க. அப்போ உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய அந்த அந்தஸ்து, அந்த அங்கீகாரம் இருக்கா? இல்லை அந்த வாக்கு வங்கி அவர் மீட்டு எடுத்தாருன்னா மேபி திரும்பி முதலமைச்சராக வர்றதுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வாய்ப்பு இருக்கா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி நாம் தமிழர் கட்சியோட வாக்கு விகிதாச்சாரம் என்ன? அப்போது வெற்றி தோல்வியை தாண்டி இந்த இரண்டு மூன்று நான்கு இந்த இந்த பதவிகளுக்கு வந்து ஒரு போட்டா போட்டி இருக்குது. இது ரொம்ப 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 முக்கியமான ஒரு தருணம் யாருக்குன்னா annamalai அவர்களுக்கு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, திமுகவுக்கு மாற்று பாரதிய ஜனதா கட்சி, நான் தான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சர் வேட்பாளர், எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து என்னால் முதலமைச்சராக ஏற்றுக்க முடியாது அப்படின்ற அந்த ஒரு கொள்கையை சொல்லிட்டு இருக்கிறாரு. தன்னை முன்னிலைப்படுத்தி அவர் பாரதிய ஜனதா கட்சி வளர்கிறது என்ற அந்த பிரச்சாரத்தையும் வைக்கிறாரு. அப்போ annamalai அவர்கள் இவ்வளவு நாள் பேசினதெல்லாம் உண்மையிலே வாயில தான் அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரா, இல்லை உண்மையிலே அந்த கட்சி வளர்ந்துருக்கா? annamalai அவர்கள் ஏன்னா பாரதிய ஜனதா கட்சியோட அந்த வாக்கு விகிதாச்சாரத்தையும் இந்த தேர்தலில் பார்ப்பாங்க. அப்போ கிட்டத்தட்ட இந்த நாலு பேருக்கு வந்து இந்த தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் வந்துட்டு annamalai அவர்கள் ஒருவேளை வாக்கு விகிதாச்சாரம் ஏறவில்லைன்னா அதிமுகவில் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. annamalai அவர்கள் அவர்கள் வந்து அவர்களை விட மாட்டாங்க. இன்னொன்று, அதிமுக பாஜக இந்த இரண்டு பிரச்சனை கட்சிக்குமே வந்து அவங்களோட அந்த ஓட் பேங்க்குன்றது இந்த எலெக்ஷனில் ரொம்ப ரொம்ப குரூஷியல். குறிப்பாக பிஜேபி தலைமையில் இருக்கவங்க annamalaiயால் நிறைய பேர் ஓரங்கட்டுப்பட்டு இருக்கிறாங்க. அவங்க அந்த பழைய தலைவர்கள் அவங்களுமே வந்து இதை வந்து இந்த எலெக்ஷனை வந்து தேர்தலை வந்து கூர்ந்து கவனிப்பாங்க. annamalai என்னதான் வளர்த்துருக்காரு கட்சியை, எவ்வளோதான் வாக்கு வங்கி ஏறி இருக்கு. அதாவது இப்போ வந்து ஒரு மூன்று நான்கு விகிதாச்சாரம் வச்சுக்கோங்க, குறைந்தது ஒரு எட்டு விகிதாச்சாரம் எடுத்தாதான் இவ்வளவு பேச்சு பேசி இவ்வளோ பிரச்சாரம் பண்ணதுக்கு ஏதோ ஒன்று இல்லை என்றால் அது வந்து அவருக்கும் வந்து ஒரு ஒரு பெரிய பின்னடைவை தரும். என்ன காரணம்னா யாருக்குமே கொடுக்காத முக்கியத்துவத்தை annamalai அவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி கொடுத்துள்ளது. மற்ற தலைவர்களுக்கு பாஜக தலைவர்கள் கொடுத்த கொடுக்காததை இப்போ இன்றைக்கி கூட பாருங்கள், அந்த கூட்டணி விஷயங்கள்லாம் பேசுறதுக்கு தலைமையிலேருந்து, அதாவது annamalai அவர்களுக்கு பிரதமர் மோடி அவர்களை பார்க்கணுன்னாலும் எப்பவுமே கதவு திறந்திருக்கிறது, amitsha அவர்களை பார்க்கணுன்னாலும் எப்பவுமே வந்து அந்த அந்த கான்டாக்ட் இருக்குது. இவ்வளவும் கொடுத்து மாநில அந்தஸ்து மாநில பொறுப்பையும் கொடுத்து முக்கியத்துவம் கொடுத்து உனக்கு வேண்டிய ஆட்களை எல்லாம் போட்டுக்க, நீ பிரச்சாரம் பண்ணு, எடப்பாடி பழனிசாமியை கூட நீங்கள் வந்து விமர்சனம் பண்ணலாம் அப்படின்ற அவ்வளவும் கொடுத்து அவர் என்ன வாக்கு வாங்கி வாங்க போறார் அப்படின்றதையும் இந்த தேர்தல் வந்து ரொம்ப ஆழமாக கூர்ந்து கவனிப்பார்கள்.
நிச்சயமா சார், இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியா தெளிவான பதில்களை கொடுத்து ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.